நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வித்தியாசமான வாழ்க்கையை வந்து மக்கள் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அது போலதான் பனிக்கட்டில வீடுகளை கட்டி அந்த பனிக்கட்டிற்குள்ளாக வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு அதிசயமான அற்புதமான மனிதர்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். அதாவது பனிக்கட்டிகளில் வீடுகளை கட்டி வாழக்கூடிய மனிதர்கள் எங்க இருக்காங்க, எந்த நாட்டுல இருக்காங்க, எப்படி அவங்க அந்த பனிக்கட்டிக்குள்ளாக வாழ்றாங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். பனிக்கட்டிகளில் வீடுகளை கட்டி வாழக்கூடிய அதிசயமான மக்கள் எங்க இருக்காங்கன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. ஸோ எல்லா நாடுகளிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சமுதாயத்தை சுற்றிலும் அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய எல்லா கலாச்சாரம், இது போல எல்லா விஷயத்தையும் சார்ந்துதான் அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் அமைக்கிறதுல இருந்து அவங்க வேலை செய்யற வரைக்கும் எல்லா இடத்தையும் அமைச்சுக்குவாங்க. ஆனா நாம சொல்லக்கூடிய இந்த இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா பனி கட்டிகளால, அதாவது பனியாலேயே வீடை கட்டி அந்த பனிக்குள்ளாகவே மக்கள் வசிக்கிறாங்கன்னும் போது உண்மையாவே இது பேர் அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா சாதாரண பனிக்கு மேலேயே நம்மளால இருக்க முடியாது. பனி இருக்கிற இடத்துக்கு நம்ம போனாலே ரொம்ப குளிரா இருக்கும், ரொம்ப வந்து கஷ்டப்படுவோம். அப்படி இருக்கும்போது பனிக்கட்டியாலேயே வீடை கட்டி அந்த பனிக்கட்டிக்குள்ள அவங்க இருக்கிறாங்க, அதாவது மக்கள் வந்து வசிக்கிறாங்கன்னும் போது உண்மையாவது ரொம்ப ஆச்சரியமான தகவலா இருந்தது. ஸோ முதலாவது இது எங்க இருக்காங்க, எந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பனிக்கட்டியால வீடு அமைக்கிறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல பார்க்கலாம். கனடாவில் இருக்கக்கூடிய வட எல்லையில இருக்கக்கூடிய இனுவிட் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களோடு இணைந்து வாழக்கூடிய மக்கள் தான் பனிக்கட்டிகளால வீடுகளை வந்து அமைக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஸோ இனுவிட் அப்படின்னு சொன்னாலே பனிக்கட்டியால் கட்டப்பட்ட வீடு அப்படின்னு ஒரு அர்த்தமாவும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல தான், அதாவது கனடாவில தான் பனிக்கட்டியால கட்டக்கூடிய வீட்டை வந்து அமைக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க. அந்த பனிக்கட்டியால் கட்டப்பட்டு அந்த வீட்டுக்குள்ள அவங்க பிரவேசிச்சு அந்த வீட்டுக்குள்ளவே அவங்க இருக்காங்க. அதாவது ஒரு நாள் இரு நாள் இல்ல, ஒரு வாரம் இரண்டு வாரம் இல்ல, மாத கணக்குல கூட அங்க குடியிருக்கிறவங்க இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு திடகாத்திரமான ஒரு பனியால் ஆன வீடுகளை கட்டி அமைக்கிறாங்க கனடாவில் உள்ள இந்த இனுகிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மக்கள். இப்படி பனிகளால் கட்டப்படக்கூடிய அந்த வீடுகளுக்கு அவங்க இக்லூ அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இக்லூ சொன்னா பனியால் நிறைந்த வீடு, பனியால் கட்டப்பட்ட வீடு அப்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்கு. ஸோ இக்லூன்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டை வந்து பாத்தீங்கன்னா அரைக்கோண வடிவத்துலதான் அவங்க கட்டுறாங்க. இது மட்டும் இல்லாம பார்த்தா அந்த வீட்டுல எவ்வளவு பேர் தங்கலாம், அவங்க பனியால் கட்டக்கூடிய அந்த வீட்டுக்கு ஒரு சிறிய நுழைவு பகுதியை வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ காற்று அதிகமா உள்ள போகாதபடி அதையும் பார்த்தீங்கன்னா உட்புறமா வந்து பாத்தீங்கன்னா தோலால வந்து மூடிடுவேன்னு சொல்றாங்க. ஸோ உட்புறமா தோலால மூடுறாங்க, சில பேர் மூடாமலும் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு குறிப்பிட்ட அந்த ஐஸ் கட்டியால அந்த பனிக்கட்டியால செய்யக்கூடிய பனிக்கட்டிகளை வெட்டி சதுர கணக்குல வந்து அதை அடுக்கி ஒவ்வொன்று மீது ஒவ்வொன்றா அடுக்கி அதை வீடா வந்து கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. ஸோ வீடா கன்வெர்ட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள வந்து பாத்தீங்கன்னா நாம நினைப்போம் பனிக்கட்டிக்கு மேலே நம்மளுக்கு இவ்வளவு குளிரா இருக்கும்போது பனிக்கட்டி உள்ள இருந்தா இன்னும் பயங்கர குளிரா இருக்கும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா அது உண்மை இல்லை. உண்மையா வந்து பாத்தீங்கன்னா பனிக்கட்டிக்கு உள்ளாக நாம இருந்தோம் சொன்னா நம்மளுடைய உடல் வெப்பநிலையே அங்க அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் உண்மையான விஷயமா பார்க்கப்படும். இதனாலதான் அங்க அதிகப்படியான வீடுகள் கட்டப்படுறதா பார்க்கப்படுகின்றது. முக்கியமான காரணம் அங்க வேட்டையாட வருபவர்களும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகளாக வரக்கூடிய மக்களும் கனடாவுக்கு அதிகப்படியா வராங்க. இந்த இக்லு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பனிக்கட்டியாலான வீட்டில் ஒரு நாளாச்சும் வசிக்கணும் அப்படின்ற ஆவலோட சுற்றுலா பயணிகள் அதிகமா வரதா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல சராசரி எத்தனை பேர் இருக்க முடியும், ஒரு பனிக்கட்டியால் கட்டப்பட்ட இக்லுன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்க முடியும் பாத்தீங்கன்னா 5ல இருந்து 10 பேர் வரைக்கும் கூட இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்களால கட்டப்படும் அப்படின்னு கட்டக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம 1லிருந்து 5-6 வீடுகளை இதே போல இக்லுன்னு சொல்லக்கூடிய 5-6 வீடு அருகில அருகில கட்டி அந்த வீட்டை எல்லாயும் அதே ஐஸ் கட்டிய உள்ளவே அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை மாதிரி அமைச்சு எல்லா வீட்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 100ல இருந்து 150 பேர் 200 பேர் கூட தங்க வைக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கட்டுமானம் ஐஸ் கட்டியால் கட்டக்கூடிய அந்த இக்லு வீடுகள் வந்து கட்டப்படும் அப்படிங்கிற விஷயமா பார்க்கப்படுகின்றது. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அந்த பனிக்கட்டியால் கட்டக்கூடிய அந்த இக்லு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடுகளை பாத்தீங்கன்னா 3 வகையா பிரிக்கிறாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள் முதலாவது பாத்தீங்கன்னா சிறிய வகை வீடுகளை, சிறிய வகை பனிக்குகைகளை வந்து கட்டுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடுபவர்களும் ஒரு நாள் தங்கிட்டு, அதாவது ஒரு இரவு அப்படி தங்கிட்டு அவங்க போகக்கூடியவங்களா இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுத்தர மார்க்கமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனிக்கூடுல வந்து இக்லு வந்து அமைக்கிறாங்க. அது கொஞ்சம் 2 நாள் 3 நாள் தங்குற மாதிரி இருக்கு. ஆனா அதிகப்படியான நாட்கள் தங்கக்கூடிய விதத்துல மூன்றாவது வீடியோ வந்து கட்டமைக்கிறாங்க. இது ரொம்ப பெரிதாகவும் அதிகப்படியான மக்களும் சுற்றுலா பயணிகளும் தங்கக்கூடிய விதத்துல இருக்கிற விதமா பார்க்கப்படுகின்றது. அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இதை பார்ப்பதற்காகவே கனடாவிற்கு அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருடந்தோறும் வந்து கொண்டே இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த இக்லு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பனி புயல், அது போல பனி புயல் போல சூழ்நிலை ஏற்பட்டாலும் இந்த வீடுகளை சேதப்படுத்தா சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா திடகாத்திரமான வீடுகளா வந்து இந்த இக்லு வீடுகள் அமைக்கப்படுகிறது. ஸோ வெப்பம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவு அந்த வீடுகளுக்குள்ளாக சேமிக்கப்படும் என்ற விஷயமாகவும் பார்க்கப்படுகின்றது. வெளியில 40 டிகிரி செல்சியஸ் இருக்குன்னா உள்ள 15 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 20 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்துடலாம், ஐஸ் கட்டியால வீடு கட்டுறால ஐஸ் கட்டி உறைஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு. அங்க நம்ம வெளியில ஏதாச்சும் ஒரு பொருளை தூக்கி மேல தூக்கி போட்டா கூட அந்த மேல போன பொருள் கீழே வரலாங்காட்டியும் அது ஐஸ் கட்டியாக மாறிவிடும் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அங்க உறைபனி பயங்கரமா இருக்கும். ஸோ இதனாலதான் அங்கிருந்து எடுத்து கட்டக்கூடிய அந்த ஐஸ் கட்டியால் கட்டக்கூடிய அந்த வீடுகள் எல்லாம் அந்த அளவுக்கு வலிமையானதாகும், அது ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய வீடை தான் அங்க பார்க்க முடியும். ஸோ இது போல வேற எங்கன்னா வீடுகள் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே போல வேற நாட்டுல எங்கன்னா வீடுகள் வந்து ஐஸ் கட்டியால வீடுகள் கட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, கிரீன்லாந்து இருக்கு, அலாஸ்கா இருக்கு யூஎஸ்ஏல, சைபீரியா ரஷ்யால இருக்கக்கூடிய சைபீரியா, இந்த மாதிரி இந்த மூன்று பகுதியிலும் பாத்தீங்கன்னா இது போல இக்லூன்னு சொல்லக்கூடிய இந்த பனிக்கட்டியால் ஆகக்கூடிய அந்த வீடுகளை வந்து இந்த மூன்று இடத்துலயும் வந்து கட்டுறாங்க. ஸோ கனடாவில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் இந்த வீடுகளை கட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய 8 வயசுல இருந்து 10 வயசு இருக்கிற குழந்தைங்களுக்கு கூட அந்த இக்லூ வீடை வந்து கட்ட தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பனிக்கட்டியில ஒன்றின் மீது ஒன்றா வைக்கும் போது அது உருகி ஒரே சுவராக மாறிவிடும். ஸோ ஒரே சுவரா ஒரு சுவரை போல மாறிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் அந்த வீடுகள் வந்து காற்று வெளிக்காற்று உள் போக முடியாது. அதனால அது மட்டும் இல்லாம அங்க ரொம்ப அடிப்பகுதியில தான் அதோட நுழைவாயில் இருக்கிறதுனால கீழே வந்து கூலிங்கா இருக்கும், மேல வெப்பம் நின்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால அந்த வீட்டுல இருக்கக்கூடிய உண்மையாவே பாத்தீங்கன்னா கனடா இருக்கக்கூடிய இந்த மக்கள் ரொம்ப ஆச்சரியமான விதத்துல, ரொம்ப அதிசயமான விதத்துல இந்த பனிக்கட்டியில வந்து வாழ்றாங்க. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நீருக்கு மேல வாழ்றாங்க, நிலத்துக்கு மேல வாழ்றாங்க, நிலத்துக்கு அடியில வாழ்றாங்க. இப்படிலாம் வாழக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல பனிக்கட்டிக்குள்ளாக வீடுகளை அமைத்து பனிக்கட்டிக்குள்ளாகவே பாத்தீங்கன்னா மக்கள் வாழக்கூடிய இந்த தகவல் ரொம்ப புதிதாகவும் பார்க்கறது படிக்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. ஸோ பனிக்கட்டியில வீடுகளை கட்டி மக்கள் வாழ்றாங்களா, இந்த பதிவை நம்ம பதிவேற்றம் பண்ணி ஆகணும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸும் நம்மளுடைய புதிய வியூவர்ஸும் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றத அந்த பதிவை நாங்கள் பதிவேற்றம் பண்ணோம். ஸோ கண்டிப்பா அந்த பனிக்கட்டியால் இருக்கக்கூடிய இக்லூ வீடுகள் பத்தின தகவல் உங்க எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு தகவலா இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிக்கணும் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று கலந்து தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.